இனிமையான தமிழ் மக்களுக்கு என் இன்பமான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறிய பரோபகாரி என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். அதாவது இந்த கதையில பேரறிஞர் அண்ணா வந்து அவர் தனக்கு நிகழ்ந்ததாகவே கூறியிருக்கார். இது நிகழ்ந்த சம்பவமாகவும் இருக்கலாம், இதை கதையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு மனித அடிப்படை சித்தாந்தத்தை இந்த கதையில சொல்லியிருக்கிறார். அதாவது அவரும் அவருடைய நண்பரும் ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறாங்க. உணவகத்துல சாப்பிட்றாங்க பேரறிஞர் அவர்களும் அவரோட நண்பரும். ஆறணா கொடுத்து முழு சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கிடுறாங்க. ஆறணாவுக்கு சாப்பாடான்னு யோசிக்காதீங்க, அது ஆறணா சாப்பாடு, முழு சாப்பாடு இருந்த காலம் அந்த காலம். முழு சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் அறிஞர் பேரறிஞர் அவர்கள் என்ன சாப்பிட முடியுமோ சாப்பிட்டார். ஆனா அவருடைய நண்பர் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடி சாப்பாடை போட சொல்லி, மறுபடியும் கூட்டு பொரியெல்லாம் வைக்க சொல்லி, மறுபடியும் குழம்பு எல்லாத்தையும் வைக்க சொன்னார். வைக்க சொல்லிட்டு அதை சாப்பிடலை. சாப்பிடாம அப்படியே அவர் வந்து மீதம் வச்சிட்டார். மீதம் வச்சதுக்கப்புறம் பேரறிஞர் அவர்கள் கேட்கிறார் நண்பரை பார்த்து, ஏம்பா நீயும் சாப்பிடல, எதுக்கு இதை போல பண்ற, தேவையில்லாம எதுக்கு ஒரு சாப்பாட்டை வீணாக்குற அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அவருடைய நண்பர் சொல்கிறார், இங்க பார், நாம ஆறணாவுக்கு காசு கொடுத்துருக்குறோம், நாலணாவுக்கு கூட சாப்பிட்றது இல்லை முழு சாப்பாடுன்னு சொல்லி, மீதி பணம் சும்மா தானே போகும் ஹோட்டல் முதலாளிக்கு, அதனால நான் எனக்கான சாப்பாடு ஆறணாவுக்கான சாப்பாட்டை ஃபுல்லாக முதல்ல வாங்கிட்டேன், இந்த சாப்பாடு எங்கே போக போகுது, எச்சில் இலையா வெளியில போய் போட போறாங்க, அப்ப இந்த எச்சில் இலைக்காகவே காத்து கொண்டு இருப்பார்களே, காதலிக்காக கா இளம் பெண்களுக்காக காத்து கொண்டிருக்கும் வாலிப பருவ ஆண்களை போல காத்து கொண்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து காலடி சத்தம் கேட்டு பெண்கள் தான் வராங்கன்னு நினைக்கிற நேரம் யாரோ தூய்மை பணியாளர் வந்து பூங்காவை சுத்தம் பண்ணா எப்படி இருக்கும் அந்த இளைஞர்களுக்கு? அதே போலதானே இந்த எச்சில் இலைகளுக்காக காத்து கொண்டு இருப்பாங்களே, அவங்களுக்காக தான் நான் இந்த இலைகளை நிறைய சாப்பாடு வச்சிருக்கிறேன். அவங்க போகும்போது சுத்தமா வழிச்சு பூசி மொழுகி சுத்தம் பண்ண இலையா இருந்தா அவங்க வயிறு காஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் சொல்றாரு. அவருடைய பொது உடைமை சித்தாந்தம் பாருங்க, எப்படியாவது எப்படியாவது கிடைக்கட்டுமே, இதுல இருந்து இதற்காகவும் ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிந்திக்கிறாரு. இது அந்த காலகட்டங்களுடைய ஒரு நிலையை வைத்து கூறப்பட்ட ஒரு கதை. இன்னைக்கு நம்ம இந்த கதையை விமர்சனம் பண்ணலாம், ஏன் எச்சிலையில அவங்களுக்கு ஒரு சாப்பாடே யாருக்காவது ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது கால சூழ்நிலை அன்னைக்கு இதுக்குன்னே எச்சில் இலைக்காகவே ஒரு கூட்டம் இருந்தது. அதுல இருக்கிற சோறு போதும் நாம பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இருந்தது. அன்றைய காலகட்டத்தை கருதி அப்படி ஒரு கதை எழுதினாரு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம தமிழகம் நல்லாவே முன்னேறிக்கு முன்னேறி இருக்கு. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னது ஆடம்பர செலவுகளுக்காக இல்லை, அத்தியாவசிய உணவு இல்லை, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை இந்த தமிழகத்துல கிட்டத்தட்ட அறவே ஒழிந்த நிலையாக நாம் இன்னைக்கு முன்னேறி இருக்கிறோம். அதற்கு இந்த தமிழ்நாடு, இந்த திராவிட சித்தாந்தத்தினுடையும் பொது உடைமை சித்தாந்தத்தினுடையும் இந்த தமிழ்நாடு வளர்த்து எடுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும். இதற்காக நமக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் தலைவர்களுக்கு நாம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு சிறந்த கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.